தில்லி விமான நிலைய கூரை இடிந்தது யாரால்? காங்கிரஸ் பாஜக பரஸ்பர குற்றச்சாட்டு. புதுதில்லி. புதுதில்லியில் நேற்று முதல் கனமழை பெய்து வந்த நிலையில் தில்லி விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தில் காங்கிரஸ் பாஜக இடையே பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு தில்லி விமான நிலைய மேற்கூரைகளில் ஓட்டைகள் ஏற்பட்டு தண்ணீர் அருவி போல கொட்டியது. இன்று அதிகாலை திடீரென ஒட்டுமொத்த மேற்கூரையும் சரிந்து கீழே விழுந்ததில் ஒருவர் பலியானார். 6 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தால் இன்று காலை தில்லி விமான நிலையத்தில் விமானம் தரை இறங்குவது, விமானம் புறப்பாடு அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. உலக தரத்திலான விமான நிலையம் என்று கூறப்பட்டு வந்த தில்லி விமான நிலையம் ஒரு நாள் மழைக்கு இந்த கதியை அடைந்திருப்பது குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். கடந்த மார்ச் 10ஆம் தேதி இந்த முதல் முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடிதான் திறந்து வைத்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே வேளையில் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்ட விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு விமான நிலையத்தின் முதல் முனைய மேற்கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததற்கு அங்கிருந்த பழைய கட்டுமானமே காரணம். அது 2009ஆம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் கவனத்துடன் கையாள்கிறோம். இங்கு நான் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தது விமான நிலையத்தின் மறு பக்கத்தை தான். இந்த பக்கத்தில் இருக்கும் கட்டுமானங்கள் 2009ஆம் ஆண்டு கட்டப்பட்டவை என்று விளக்கம் கொடுத்துள்ளார். ஆனால் கார்கே இதனை இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஊழல் மற்றும் குற்றவியல் கவனக்குறைவாகத்தான் இந்த மேற்கூரை விழுந்த சம்பவத்துக்கு பொறுப்பு என்றும் பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுவது போல உலகத் தரத்திலான உள்கட்டமைப்பு என்பதையும் அவர் விமர்சித்தார். மேலும் தில்லி விமான நிலையத்தின் முதல் முனைய மேற்கூரை, ஜபல்பூர் விமான நிலைய மேற்கூரை, அயோத்தியாவில் புதிய சாலைகளில் விரிசல், ராமர் கோயிலில் மழைநீர் கசிவு, மும்பை துறைமுக இணைப்புச் சாலையில் விரிசல், கடந்த 2 ஆண்டுகளில் பீகாரில் 13 பாலங்கள் இடிந்து விழுந்து விபத்து என பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜகவும் இணைந்து உலகத் தரத்திலான கூட்டுமானம் என்ற பிம்பத்தை ஏற்படுத்துவது உண்மை அல்ல என்பதை வெளிப்படுத்துகின்றன என்று பதிவிட்டுள்ளார்.